உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா இந்த மாதிரி கேட்ட தர்ஷிகா மனநொந்து போன சிவகுமார் கோவத்தில் இருக்கிற ரசிகர்கள். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து ஒரு ப்ரோமோ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த வாரம் சுவாரஸ்யமாக எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள்னால தேர்வு செய்யப்பட்ட சிவகுமார் கிட்ட தர்ஷிகா நீங்கள் சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இது அதிகமான விமர்சனங்களை இப்போ சந்திச்சுட்டு வருது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவில் போட்டியாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யாராலையுமே யூகிக்க முடியாது. ஒரு சில நாட்களில் சில போட்டியாளர்கள் எதிர்பாராமல் பண்ணுற செயல்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பாராட்டப்படுது. அஜாக்கிரதை அண்ட் அலட்சியமாக பண்ணுற சில விஷயங்கள் ரசிகர்களை கொந்தளிக்க வச்சிடுது. அந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் பெரிய அளவில் பாராட்டப்பட்ட தர்ஷிகா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசின ஒரு வார்த்தை இப்போ பலருடைய விமர்சனங்களையுமே அவங்கள சந்திக்க வைக்குது. தர்ஷிகா சின்ன திரையில் பல சீரியல்களில் வில்லியாவும் செகண்ட் ஹீரோயினாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தனக்கு திறமை இருந்தாலும் எந்த சீரியல்லையுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதாவது கதாநாயகி வாய்ப்பு கிடைக்கல. அதனால் என்னுடைய திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி முன்னாடி கெத்தாக பேசியிருந்தாங்க தர்ஷிகா. முதல் 2 வாரத்தில் அவங்க விளையாடுற விளையாட்டு சிறப்பாக இருந்துச்சு. எல்லா டாஸ்க்லேயுமே அதிகமாக இவங்க தான் வெற்றி பெற்றாங்க. அதுலேயும் போட்டி போட்டு தன்னுடைய திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய வேகமும் அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் போன வாரத்திலிருந்தே இவங்களுடைய விளையாட்டு அந்த போக்கே பார்த்தீங்கன்னா இப்போ மாறி இருக்குது. அதே நேரத்தில் போட்டியாளர்கள் சரியாக கண்டென்ட் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வேற பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர காண்டில் இருக்கிறாரு போல. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டியாளர்களுக்குள்ள கொடைச்சல் அண்ட் பிரச்சனையை வர வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஒரு டாஸ்க் வச்சிருக்கிறாரு பிக் பாஸ். அதாவது இந்த வாரத்தில் நடந்த ராஜாராணி டாஸ்கில் யாருடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ பெண்கள் டீமில் சௌந்தர்யாவை தேர்வு செஞ்சுருக்கிறாங்க, ஆண்கள் டீமில் சிவகுமாரை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த 2 போட்டியாளர்கள் மேலேயும் உங்கள் மனசில் இருக்கிற வார்த்தைகளை தயவு தாட்சணையே இல்லாமல் நீங்கள் திட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு பிக் பாஸ். இதுதான் இப்போ பிரச்சனையே ஏற்படுத்தி இருக்குது. உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் இவ்வளோ வன்மத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ரசிகர்களையே அதிர்ச்சி அடைய வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா போட்டியாளர்களுமே சௌந்தர்யா அண்ட் சிவகுமார் மேலே தங்களுக்கு இருக்கிற கோவத்தை கருத்து அப்படிங்கிற பெயரில் கொட்டுறாங்க. அதுலேயும் தர்ஷிகா சிவகுமார் கிட்ட நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையுமே அக்கா தம்பி தங்கச்சின்னு சொல்லி உறவு வச்சுக்கிட்டு அழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே தவிர உங்களுடைய நெஜ முகத்தை இன்னும் காட்டவே இல்லை. நீங்கள் உண்மையாக சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுவீங்களான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. உங்கள் சாப்பாட்டில் உப்பு போதலை அப்படின்னா சொல்லுங்கள், எங்களோட வீட்டில் இருந்து நான் உங்களுக்கு உப்பு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து இப்போ பலருமே விமர்சித்துட்டு வராங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட சௌந்தர்யான சிவகுமார் 2 பேருமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது போல தான் அந்த ப்ரோமோல இருக்குது. இதனால் ஏற்கனவே போட்டியாளர்கள் சொல்லி வச்சுக்கிட்டு தான் இப்படி திட்டுறாங்களா, அப்படி இல்லைன்னா நிஜத்தில் தான் இவங்க இப்படி பேச இது எல்லாமே கண்டுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் அண்ட் சௌந்தர்யா உட்காந்துட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமுமே பார்த்தீங்கன்னா இப்போ எழுது.
Dharshika Sivakumar கிட்ட நடந்துக்கிட்டது சரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை தப்பு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.